ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் ஹோட்டல் சுவையில் நல்ல டேஸ்டியாக இன்ஸ்டண்ட்டாக ரவா தோசை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரவா தோசை நல்ல கிறிஸ்பியாகவும் பர்ஃபெக்டாக வரத்துக்கு உண்டான டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரவா தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்லா அகலமாக பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அரிசி மாவு போட்டுக்கலாம். கடையில் வாங்கின அரிசி மாவு இல்லை வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ரவா, வறுத்த ரவா வறுக்காத ரவா எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா. மைதாவை ஜாஸ்தி பண்ணிடாதீங்க, கிறிஸ்பினஸ் போயிடும், அப்புறம் ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தயிர், சின்ன துண்டு இஞ்சி நான் சின்ன சின்னதாக திருவி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுடலாம். 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுடலாம். 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. உங்களுக்கு மிளகு பிடிக்கலை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ணின கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாமே மாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். அரிசி மாவு, ரவா, நம்ம சேர்த்தி இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகிற அளவுக்கு நான் கைவிட்டு இது போல் நல்லா கலந்துட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா கலந்துட்டோன்னே தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ரவா தோசை பொறுத்த வரைக்கும் நல்லா தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் மொறுமொறுன்னு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா இது போல் கரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. ரவாவுமே கொஞ்சம் நேரமாக நேரமாக நல்லா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு இன்னமும் திக்னஸ் ஆகும். அதனால் ஓரளவுக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சொம்பு அளவுக்கு நான் தண்ணி ஊற்றியிருக்கேன். நல்லா கரைச்சும் வச்சுருக்கேன். இதை ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிடுவோம். மிக்சி ஜாரில் நான் சின்ன பல்லு பூண்டுங்கிறதுனால ஒரு 20 பல்லு பூண்டு போட்டிருக்கேன். 2 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்திக்கலாம். நான் ஒரு 10 வரமிளகா சேர்த்திருக்கேன். 3 நார்மல் சைஸ் தக்காளி 4 கீத்தல் போட்டு சேர்த்திடலாம்.
இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது சட்னியோட கலருக்காக தான் சேர்த்துறோம், காரமாகாது. ஒரு துண்டு புளி, இது கொஞ்சம் புளிப்பு தன்மைக்காக. உங்களுக்கு புளிப்பு தன்மை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் புளியை ஸ்கிப் பண்ணிடலாம். தண்ணியே சேர்த்தாம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்தணும் அப்படின்னா இந்த கார சட்னி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சல்லுன்னு ஆனது போல் ஆகிடும். அந்த அளவுக்கு காரத்தன்மை வராது. நல்லா இது போல் நான் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூனோட குறைவாக கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். ஒரு 3 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாமே தாளிப்புக்கு போட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த சட்னியை ஊற்றிடலாம். மிக்சி ஜாரில் இருக்கிற சட்னியை வலித்து சேர்த்திக்கிங்க. தண்ணி ஊற்றி கலந்து சட்னியில் ஊற்ற வேண்டாம். நான் மொதல் சொன்னது போல தான் டேஸ்ட் இருக்காது. மிதமான சூட்டில் வச்சுட்டு எண்ணெயோட சேர்த்து இந்த சட்னியை நல்லா ரவுண்டு மோஷனில் கலந்துட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயோட நல்லா மர்ஜ் ஆகிட்டு வரும். இந்த சட்னியை சுருள் சுருளாட்டம் சூடு பண்ணி எடுக்காமல் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாவே நல்லா ஒரு காரசாரமாக புளிப்பு தன்மையோட கார சட்னி ரெடி ஆகிடும். இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ரவா தோசைக்கு மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. ரவா நல்லா ஊறி நல்லா மாவு போல் மை மாதிரி ஆயிருக்கு. இதை நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்குங்க. ஏன்னா மேலே தண்ணி தேங்கி நின்று கீழே ரவா அரிசி மாவில் தேங்கி நின்றுரும். இதில் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் ஒரு நார்மல் சைஸ் வெங்காயமும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கிறேன். இன்னமும் பார்த்தா நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியாக போட்டோம் அப்படின்னா ஹோட்டலில் கிடைக்கிறது போல் கிறிஸ்பியாக கிடைக்காது. இன்னும் கொஞ்சமும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நீர்மோர் நம்ம செய்கிறது போல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இன்னமும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். ஒவ்வொரு தோசைக்கு நம்ம கரண்டியில் ஊற்றும் போதும் கலந்துட்டு கலந்துட்டு ஊற்றணும். அப்போ தான் அந்த தண்ணி தன்மை இருக்கும், அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். மாவு நல்லா கரைச்சி வச்சாச்சு. தோசைக்கல்லும் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். ஃப்ளேமை ஆனில் வச்சே இது போல் நல்லா ஊற்றி விட்டுறணும். நல்லா ஒவ்வொரு கரண்டியும் கலந்துட்டு கலந்துட்டு தண்ணியோடவே தான் ஊற்றி விடணும். கல் நல்லா சூடாக இருந்தால் தான் மாவு இது போல் ஊற்றும் போது ஓட்டை ஓட்டையாக விழுகும். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்திக்கலாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும்.
ஃப்ளேமை ஆனில் வச்சே தான் முருக வச்சு எடுக்கணும். அடுத்த பக்கம் திருப்பி போடணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஹோட்டலில் கிடைக்கிறது போலவே ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு இன்னொரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ளேமை ஆன்லேயே வச்சு தான் நான் இந்த தோசையை ஊற்றுறேன். ஒவ்வொரு கரண்டியும் கலந்துட்டு கலந்துட்டு அந்த தண்ணியோடவே தான் ஊற்றணும். கொஞ்சம் கூட கெட்டித்தன்மை இருக்கக்கூடாது. கெட்டித்தன்மை இருந்துச்சுன்னாவே அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. அதுதான் ரொம்ப மெயின் டிப். இன்னொரு டிப் என்னன்னா, ஆன்லேயே தான் இருக்கணும் ஃப்ளேமு. கல் நல்லா சூடாக இருக்கணும், அவ்வளோதான். இது ரெண்டுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ரவா தோசை கிடச்சிரும். இன்றைக்கி நான் இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கார சட்னியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே ரவா தோசையும் கார சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.